அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? அல்ஹம்துலில்லாஹ், நான் ரொம்ப நல்லா இருக்கேன். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ட்ரெஸ் எடுக்க போயிருந்தேன்னா அதனால தான் video எடிட் பண்ணுறதுக்கு கொஞ்சம் லேட் ஆயிருச்சு. இது பார்த்தீங்கன்னா நேற்று எடுத்த video தான். அஃப்ரீனுக்கு நேற்று ஸ்கூல் இருந்துச்சுல்ல, அதனால் அழகாக ரெடி பண்ணியாச்சு. மேடமும் காலையில் வெள்ளனே எழுந்திரிச்சிட்டாங்க. எனக்கு வேணுன்ற திங்ஸ் தான் நான் எடுக்கிறேனோ இல்லையோ மேடம் எடுத்து கொடுத்துருவாங்க. அப்போ தானே பார்த்தீங்கன்னா நான் அவளை கூட்டிகிட்டு போவேன். அதனால தான் அவங்க புர்க்கா எடுக்கிறது என்ன, லஞ்ச் பேக் எடுக்கிறது என்ன, காலையில் எழுந்திரிச்சாலே ஒரே அலப்பறை பண்ணிக்கிட்டு இருப்பா. அவங்க அக்காவை போய் ஒரு வழியாக அமுச்சிட்டு நம்ம வீட்டுக்கு வந்தாச்சு. இப்போ பெரிய டாஸ்க் என்னன்னா நம்ம குட்டி பாப்பாவை வந்துட்டு சாப்பாடு கொடுத்து தூங்க வச்சுட்டு நானும் கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுக்கணும். அந்த நோன்பு டைமில் பார்த்தீங்கன்னா நைட்டில் அவ்வளோவா தூக்கம் இருக்காது. காலையிலையும் வெள்ளனே எந்திரிச்சிடுவோம்ல, அதனால் கொஞ்சம் ஒரு மணி நேரம் பார்த்தீங்கன்னா காலையில் ஒரு 10:30 to 11 o'clock வரைக்கும் தூங்கிக்கிடுவேன். அரை மணி நேரம் தான் வருதோ, 11:30 வரைக்கும் தூங்கிக்கிடுவேன்னு வைங்களேன். அதுக்குள்ளே எல்லா வேலையும் முடிச்சிடுவேன்.
இந்த அடிக்கிற எனக்கே மூச்சு வாங்குதுடா மேலே ஏறி வந்தது. நல்லா அம்மா உட்காந்துக்கிறேன். அக்கா எங்க மஃபின்னு அஸ்ஸலாமு அலைக்கும் சொல்லு. அப்பதான் நல்லா இருக்கீங்களா? சரி அவுக்குறேன், ஸ்கார்ஃப் அவுக்கவா? ஓகே ஓகே. அஸ்ஸலாமு அலைக்கும் சொல்லு. என்னதுமா விற்கக்கூடாது. அப்புறம் அது கண் எங்கே இருக்கு? மூக்கு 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 வாய் சளி வருதா? அம்மாடி. பொம்மை எங்கம்மா? பொம்மை கரடியாது. அத்தா வாங்கி கொடுத்த பொம்மை எது? வீரரத்தா வாங்கி கொடுத்த பொம்மை எது? யார் வாங்கி கொடுத்தா? யார் வாங்கி கொடுத்தா? வீரர் சொல்லக்கூடாது, வீர டாடி அத்தா. உனக்கு யார் பிடிக்கும்? ஸ்கார்ஃப் இரு, 5 நிமிஷம் ரெஸ்ட் எடுத்துக்கிறியா? அம்மா கீழே இருந்து மேலே ஏறி வந்தேன்ல. அம்மா அம்மா எப்படி கூப்பிடுவ?
அம்மா.
யாசம்மா எப்படி சொல்லுவ?
ஆசம்மா.
அத்தா எப்படி சொல்லுவ? வீரரத்தா எப்படி சொல்லுவ? சொன்னேனே தான். அஃபீன் ஸ்கூல் போயிட்டா. அஃபீன் உனக்கு பிடிக்குமா? அஃபீன் யார் கூட போறா? சரி வா, வேலையை பார்ப்போமா? ஓகே. அவுக்குறேன் ஸ்கார்ஃப், அவுக்குறேன் அவுக்குறேன் அவுக்குறேன். எங்கேயும் போகல.
அப்புறமா பார்த்தீங்கன்னா நான் ஏதாவது சொன்னேன்னு வைங்களேன், நான் சொல்ல சொல்ல அஃப்ரா குட்டி வந்துட்டு அந்த வேலையெல்லாம் செய்வாங்க. பொம்மை எடுத்து வைமா, புர்கா எடுத்து வைமா, அந்த பூட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா எங்கெங்கே எங்கெங்கே அந்தந்த திங்ஸ் இருக்குமோ அங்கங்கே அதை செட்டில் பண்ணிட்டா அவங்களுக்கு மேடம்க்கு வந்துட்டு ஃப்ரீயாக இருக்கும். இப்போ சாப்பாடு கொடுத்து நம்ம அஃப்ரா குட்டியும் தூங்க வைக்கணும்.
அதுக்கு முன்னாடி மிஷினில் துணி போடுற வேலை, அந்த மாதிரி வேலையெல்லாம் நான் வந்துட்டு காலையிலேயே முடிச்சிடுவேன். ஏன்னா நான் கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கணும்ல, அதனால தான் மிஷினில் துணியை போட்டுட்டு காலையில் தண்ணி வேறு காலி ஆயிருச்சு. அதனால் வந்துட்டு சுடு தண்ணியை அடுப்பில் போட்டாச்சு. பாப்பாவுக்கு சாப்பாடு கொடுத்து விட்டது போக மீத சாப்பாடு இருக்கும்ல, அதில் ஆஃப்ரா குட்டிக்கு வந்துட்டு மத்தியானம் லஞ்சுக்கு வந்துட்டு அப்படியே கொடுத்துடுறது. அப்புறமா இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நம்ம சப்ஸ்கிரைபர் ஒருத்தரை மீட் பண்ணேன். அவங்க கூட ஒழுங்காக பேச முடியல. ஏன்னா பார்த்தீங்கன்னா அந்த கடையில் அவ்வளோ கூட்டமாக இருந்துச்சு. அப்புறம் குட்டியை வச்சுக்கிட்டு ஆலியா பாப்பாவை வச்சுக்கிட்டு ஒரு வழி ஆயிடுச்சு. சனிக்கிழமை வேறையா, சொல்லவா வேணும், அம்புட்டு கூட்டமாக இருந்துச்சு. அவங்களே வந்துட்டு என்கிட்ட பேசினாங்க. மாஷா அல்லா, சக்கீல் ஷக்கீல்னு சொன்னாங்க. அந்த ஐடியில இருந்து அவங்களுக்கு மெசேஜ் பண்ணுவேன்னு சொல்லிட்டு. எப்படி சொல்கிறது, ஒரு மாதிரி டக்குன்னு அவங்க வந்து பேசும்போது ஒரு மாதிரி என்ன சொல்கிறது, ஃப்ரீஸ் ஆயிடுவோம்ல, அந்த மாதிரி தான் இருந்துச்சு. என்னால் சடனாக வந்துட்டு ரிப்ளை பண்ணவும் முடியல. நம்ம அஃப்ரா குட்டி வேற கையில் இருந்தாங்களா, கூட்டமும் செம்மையாக இருந்துச்சு. ஒழுங்காக கூட உங்ககிட்ட பேச முடியல. சாரி சிஸ்டர், இன்ஷால்லா வந்துட்டு நம்ம நெக்ஸ்ட் டைம் மீட் பண்ணலாம். அப்படியே எல்லா வேலையும் முடிச்சுட்டு நம்ம அம்மா வீட்டுக்கு எப்பயும் போவோம்ல, அதே மாதிரி வந்துட்டு கிளம்பிட்டேன். கொஞ்சம் கொஞ்சம் திங்ஸ் எல்லாம் எடுத்துட்டு இந்த எப்பயும் போலதாங்க. இந்த கீழே இறங்குறது மட்டும்தான், கீழே இறங்கி மேலே ஏறது மட்டும் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும்.
எங்கடா போயிட்டு வர? செருப்பு போடலையா? ஏன் செருப்பு போடல? அம்மா போட்டுக்க பத்தியா செருப்பு? எங்கே போன? செருப்பு போடாம போனா காலில் குத்தும். உட்காந்து மாமா வச்சிருந்தாங்களா? என்னாச்சுடா? உன் ஃபேன்ஸ் பத்தியா கத்துறாங்க. அஃப்ரா கூப்பிடு, அலமீன் கூப்பிடு. வா, சாப்பிட்டியா? தூக்கவா?
அஃப்ரீனமாவும் பார்த்தீங்கன்னா ஸ்கூல் விட்டு வந்துட்டாங்க. அவளுக்கு ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிவிட்டு அவளுக்கும் சாப்பிட ஏதாவது கொடுத்துருவேன். அப்புறம் என்ன, நம்ம நோம்பு திறக்கிறதுக்கு ரெடி பண்ண வேண்டியதுதான். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா சர்பத் போடலை, டேங்க் இருக்கும்ல, அதில் ஆரஞ்சு ஃப்ளேவர் இருக்கும்ல, அதுலேயே அப்படியே ஜூஸ் போட்டும் வச்சாச்சு. இதுலேயும் பார்த்தீங்கன்னா சப்ஜா சீடு இருக்கும்ல, அதை ஊற வச்சு போட்டாச்சு. நம்ம நோம்பு முடிகிற வரைக்கும் அந்த துளசி விதையை விடுறதா இல்லை, எல்லா சர்பத்துலேயும் போட்டுட்ருக்கேன். ஏன்னா டேஸ்ட் கொஞ்சம் நல்லா இருக்கும்ல, அதனால தான் தேவையான பவுடர் போட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம சப்ஜா சீட் போட்டு வச்சோன்னு வைங்களேன், நம்ம ஜூஸும் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஆஃப்ரினோட ஃபேவரட், ரொம்ப நாளாக என்கிட்ட கேட்டுக்கிட்டே இருந்தா, momos செஞ்சு தாங்கம்மா, momos வாங்கி தாங்கம்மா அப்படின்னு சொல்லி கேட்பா. நானே ட்ரை பண்ணி பார்க்குறேன் அஃப்ரின்னு சொல்லிட்டு இன்றைக்கி வந்துட்டு நோம்பு இல்லையா, இந்த டைமில் ட்ரை பண்ணோம்னா கொஞ்சம் நல்லா இருக்கும்ல, எல்லாரும் ஈவினிங் டைம் ஒன்றா உட்காந்து சாப்பிடுவோம்ல, அதனால் ட்ரை பண்ணிட்டு இருந்தேன். கொஞ்சமாக மைதா மாவில் கொஞ்சம் உப்பு போட்டுட்டு நல்லா பிசைஞ்சு வச்சுக்கிட்டு நம்ம சப்பாத்திக்கு பிசைவோம்ல, அதே மாதிரி தான் பிசைஞ்சு ஒரு 1/2 அன் ஹவர் அப்படியே வச்சாச்சு. இதுக்கு மசாலா ரெடி பண்ணணும்ல, நம்ம தான் வீட்டில் தான் நான்வெஜ் தானே அதிகமாக சாப்பிடுவோம். அதனால் வந்துட்டு chicken momos தான் செய்ய போகிறேன்.
அம்மா பார்த்தீங்கன்னா மத்தியானமே எப்பயும் போல் குக் பண்ணிட்டாங்க. இன்றைக்கி நம்ம அம்மா வீட்டில் பார்த்தீங்கன்னா எறா ஆனமா, அப்புறம் கத்திரிக்காய் வந்துட்டு இந்த மாதிரி ஃப்ரை பண்ணி வச்சுருந்தாங்க. அவங்க வேலை பார்த்தீங்கன்னா மத்தியானமே முடிஞ்சு போச்சு. நம்ம தான் நோன்பு திறந்துட்டு போயிட்டு சகருக்கு ரெடி பண்ணணும். அந்த momosக்கு பார்த்தீங்கன்னா ஒரு சட்னி ரெடி பண்ணுவாங்கல்ல, அதுக்கு வந்துட்டு தக்காளி, வெள்ளை பூண்டு, ஒரு 4 வரமிளகாய் எடுத்து வச்சுருக்கேன். தக்காளி நல்லா வாஷ் பண்ணிவிட்டு எல்லாத்தையும் இந்த மாதிரி ஒரு குட்டி கடாயில் ஆட் பண்ணிக்கிட்டேன். இதில் இப்போ கொஞ்சமாக தண்ணி ஊற்றிட்டு வேக வச்சிடலாம். ஒரு 2 to 3 minutes வந்தால் போதும். அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா நம்ம மசாலா ரெடி பண்ணணும்ல, அந்த வேலையை பார்க்கலாம். போன்லெஸ் chicken பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு நான் எடுத்துக்கிட்டேன். ஒரு 200 கிராம். நம்ம ஃபேமிலி எவ்வளோ பெருசோ அது தகுந்த மாதிரி எடுத்துக்கலாம். இதை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு மிக்சி ஜாரில் போட்டு சும்மா ஒரே ஒரு சுற்று சுற்றிக்கலாம். ரொம்ப அரைக்க வேணாம், லைட்டாக ஒரு சுற்று சுற்றிக்கலாம். அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா இங்கிட்டு வந்துட்டு தக்காளி நல்லா வெந்துருச்சு, அதை தனியாக எடுத்து வச்சுட்டேன். இதில் ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணி போட்டிருக்கிறேன். கடாயை காய வச்சுட்டு கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிருக்கேன். தேய்ச்சிட்டியாடி தங்கம்? Okay done. அப்புறம் குட்டிக்கிட்டே நம்ம அப்பப்போ பேசணும், அப்போ தான் நம்மளை பேச விடுவாங்க. இது கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிட்டு நம்ம அரைச்சி வச்சுருந்தோம்ல அந்த chicken, ஒரு வெங்காயம், கொஞ்சமாக மஞ்சள் பொடி, கொஞ்சோண்டு மிளகா பொடி போட்டிருக்கேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டிருக்கேன். இஞ்சி பூண்டை வந்துட்டு கட் பண்ணி போடலாம். நம்ம வீட்டில் குட்டீஸ் இருக்கிறதுனால அதை கட் பண்ணி போட்டால் அவ்வளோவா சாப்பிட மாட்டாங்க. நல்லா அந்த சிக்கனில் தண்ணி இருக்கும்ல, அது வத்துற அளவுக்கு நல்லா ஃப்ரை பண்ணிவிட்டு பெப்பர் போட்டுட்டு நல்லா என்ன சொல்கிறது வதக்கி விட்டுடலாம். நான் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி மசாலா தான் ரெடி பண்ணேன். இந்த மசாலா பார்த்தீங்கன்னா நல்லா டேஸ்ட்டாக இருந்துச்சு. இந்த momosமே சூப்பராக இருந்துச்சு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் இதே மாதிரி. நம்ம அஃப்ரா குட்டி பார்த்தீங்கன்னா பக்கத்தில் உட்காந்து பவுடர் டப்பாவை கூட்டி தேன்னு தேய்ச்சிட்டு தேய்ச்சிட்டேமா தேய்ச்சிட்டேமான்னு சொல்லிக்கிட்டு இருக்கா. இங்கிட்டு பார்த்தீங்கன்னா momos மசாலாவும் ரெடி பண்ணியாச்சு. அதை தனியாக கிண்ணத்தில் எடுத்து வச்சுட்டேன். அதுக்கு ஒரு சட்னி ரெடி பண்ணோம்ல, அதை அரைக்கணும். அதுக்கு தக்காளி தோலெல்லாம் எடுத்துட்டு இந்த மாதிரி மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். அப்புறம் என்னோடய favourite rose milk. Rose milk குடிக்கணும்னு ஆசையாக இருந்தால் உடனே செஞ்சு வச்சிடுறது. ரோஸ் மில்க் எசன்ஸை போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு எப்பயும் போல தான் நம்ம எல்லா வீட்லேயும் செய்வோம்ல, அதே மாதிரி தான். ஒரு சிஸ்டர் சொல்லியிருந்தாங்க, பச்சை பாலில் போடாதீங்க சிஸ்டர், நல்லா காய்ச்சி ஆற வச்சு போடுங்கன்னு சொன்னாங்க. பட் அதோட டேஸ்ட் எனக்கு பிடிக்காதனால தான் நான் பச்சை பாலில் போட்டுட்ருக்கேன் சிஸ்டர். ஆனால் பச்சை பால் வந்துட்டு நல்லது இல்லை தான், என்ன பண்ணுறது, அதோட டேஸ்ட் பிடிக்கல. இங்கிட்டு பார்த்தீங்கன்னா சாஸ்க்கு வந்துட்டு கொஞ்சம் சர்க்கரை கொஞ்சம் உப்பு போட்டுட்டு நல்லா இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கிட்டேன். இந்த சாஸோட டேஸ்ட்டும் பார்த்தீங்கன்னா சூப்பராக இருந்துச்சு. நல்லா காரமாக அந்த momos தகுந்த மாதிரி நல்லா இருந்துச்சு. அவ்வளோதான், சாஸும் ரெடி பண்ணியாச்சு. ரொம்ப நாள் அஃப்ரீனோட ஆசை பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நிறைவேற போகுது. அது என்னமோ அந்த ஆட்லலாம் காமிக்கிறாங்களா, அதை பார்த்து பிள்ளைங்க வந்துட்டு ஆசைப்படுறது அந்த பீஸா, பர்கரு, momos, ஷவர்மா, அது எல்லாத்துக்குமே.
என்னது?
என்னம்மா பேசுகிறேம்மா, ஆ சொல்லுமா, ஹலோ சொல்லு, நான் பேசுகிறேன்.
என்னது? என்னது?
momos நீங்கள் வந்துட்டு உங்களுக்கு ஐயோ அல்லா பேசிக்கிறேன்னு செல்லம்.
என்னது? ஹலோ மாமி, ஹலோ.
ஆ நல்லா இருக்கீங்களா? உடம்பு பார்த்துக்கோங்க.
பொம்மாண்டி
ஓகே. நீங்கள் வந்துட்டு நீங்கள் பெருசாக கூட ரோல் பண்ணிட்டு கட் பண்ணிட்டு இந்த மாதிரி ரெடி பண்ணிக்கிறலாம். இல்லைன்னா குட்டி குட்டியாக என்னைய மாதிரி கூட ட்ரை பண்ணி பார்க்கலாம். நான் பார்த்தீங்கன்னா குட்டி குட்டியாக தான் ரோல் பண்ணிவிட்டு நம்ம பூரிக்கு இழுப்போம்ல அந்த மாதிரி இழுத்துட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற ஸ்டஃப்பை வச்சுட்டு எனக்கு தெரிஞ்ச டிசைனில் momos ரெடி பண்ணியாச்சு. இட்லி குக்கரில் தண்ணி ஊற்றிட்டு எப்பயும் நம்ம இட்லியை வைப்போம்ல அந்த மாதிரி தான். ஆனால் நான் ஒரு 25 மினிட்ஸ் வச்சேன். ஏன்னா மைதா மாவில் வேகட்டும்னு சொல்லிட்டு ஒரு 25 மினிட்ஸ் அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டேன். கடையிலேருந்து 50 ரூபாய்க்கு பருப்பு வடை மட்டும் வாங்கிக்கிட்டோம். அப்பப்போ செக் பண்ணிக்கிட்டேன்.
என்னது?
அப்புறம் குட்டி என்னை பேச விட மாட்டாங்க.
என்னது? என்னது?
நீ பேசுவாங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் சொல்லு.
என்னது?
இதுவா momos நல்லா இருக்கா?
மாமா.
அஸ்ஸலாமு அலைக்கும் சொல்லு.
என்னது?
அஸ்ஸலாமு அலைக்கும்.
என்னது?
momos நல்லா இருக்கா?
மாமா. சாப்பிட.
சாப்பிட்டீல அமைதியாரு. அப்புறம் குட்டி வந்துட்டு பக்கத்தில் நின்று பேசிட்டு இருக்காங்க. எல்லாமே நல்லா வெந்துருச்சு. ஒரு 25 சரி momos 25 நிமிஷத்துலேயே வெந்துருச்சு.
மாமா. பேசல.
நம்ம அஃப்ரா குட்டி கொஞ்சம் கொஞ்சம் டிஸ்டர்ப் பண்ணிட்டு இருக்காங்க. அப்பப்போ சமாதானப்படுத்தி எடிட் பண்ணுறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. அவ்வளோதான். இங்கிட்டு பார்த்தீங்கன்னா மோமோஸும் ரெடி ஆயிருச்சு, இங்கிட்டு சட்னியும் ரெடி ஆயிருச்சு. இதில் அப்படியே டிப் பண்ணி சாப்பிடணும் போல இருக்குது. ஆனால் நம்ம இப்போ சாப்பிட முடியாது, நோம்பு திறந்துட்டு தான் சாப்பிடணும்ல. எல்லாமே ரெடி பண்ணியாச்சு. ஆனால் இது கொஞ்சம் வேலை தான். ஆனால் டேஸ்ட் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ரொம்பவே நல்லா இருந்துச்சு. இதே மாதிரி கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்கள் வந்துட்டு நான்வெஜ் சாப்பிட மாட்டீங்கன்னா வெஜ்ஜில் ட்ரை பண்ணி பார்க்கலாம். நோம்பு திறக்கிற டைம் அதனால எல்லாமே எடுத்து வச்சாச்சு. கீழே ரொம்ப நாள் நான் சொல்லணும்னு நினைப்பேன், ஆனால் யாருமே கமெண்ட் பண்ணலை. கீழே துணி விரித்து எல்லா திங்ஸும் எடுத்து வைங்கன்னு சொல்லுவாங்கன்னு சொல்லிட்டு நினச்சேன். நம்ம வீட்டில் விரிச்சோன்னு வைங்களேன், அஃப்ரா குட்டி இருக்காங்க, ஆலியா பாப்பா இருக்காங்க, ஒரு நிமிஷத்துலேயே எல்லாத்தையும் கொட்டி ஊற்றிடுவாங்க. அதனால தான் நாங்கள் இப்படியே வச்சுக்கிறது. அவ்வளோதான். நோம்பு திறந்துட்டு டேஸ்ட் பண்ணியும் பார்த்தாச்சு. உள்ள ஸ்டஃபிங்கும் செம்ம டேஸ்டியாக இருந்துச்சு. மேலே லேயரும் பார்த்தீங்கன்னா நல்லா நைஸாக இழுத்துருந்தேன்னா அதனால அதுவுமே டேஸ்ட்டாக இருந்துச்சு. சாஸில் வந்துட்டு டிப் பண்ணி சாப்பிட்டு முடிச்சுட்டு எப்பயும் போல தான் நோம்பு திறந்ததுக்கப்புறம் பாத்திரம் கழுவணும்ல, அந்த வேலையெல்லாம் முடிச்சுட்டு நம்ம மசாலா முடிச்சுட்டு அப்புறமா எனக்கு டீ ஃபேவரட் இல்லையா, அதனால எனக்கு எங்கள் அம்மாவுக்கும் டீயை சூடு பண்ணிட்டு இருந்தேன். யுவரேனு சிஸ்டர் பார்த்தீங்கன்னா எங்கள் அம்மாவோட ஹோம் டூர் கேட்டிருந்தாங்க. நம்ம அம்மாவோட ஹோம் டூர் பார்த்தீங்கன்னா ஒரு கிச்சனு, ஒரு ஹால், அவ்வளோதான். இதுதான் பார்த்தீங்கன்னா அம்மா வீட்டோட கிச்சனு. ஒரு குட்டி ஹால் இருக்கும், அவ்வளோதான். ஹால் வந்துட்டு இன்னொரு நாள் நான் போடுறேன். எல்லாரும் பார்த்தீங்கன்னா நல்லா தூங்கிட்டு இருந்தாங்க. அதனால தான் கொஞ்சம் வந்துட்டு ரிலேட்டிவ் வீட்டுக்கு போக வேண்டிய வேலை இருந்துச்சா, அதனால வந்துட்டு அஃப்ரா குட்டியை வந்துட்டு கிளப்பியாச்சு. அவங்க அக்கா கிட்ட என்னமோ சொல்லிக்கிட்டு இருந்தா, அப்போ சொன்னது மறந்து போ, நீயும் வா அப்படின்னு கூப்பிட்டுட்டு இருந்தா. இல்லை இல்லை நான் வரல, நான் டிவி பார்க்க போறேன்னு சொல்லிட்டு அப்படின்னு அம்மா சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. அங்கேயும் போயிட்டு நம்ம வீட்டுக்கு வந்தாச்சு. இனிமே என்ன வேலை இருக்கும்னு நினைக்கிறீங்க? சகருக்கு வந்துட்டு சாப்பாடு ரெடி பண்ணணும்ல, அதுக்காக பார்த்தீங்கன்னா ஒரு அடுப்பில் ஒலையும் வச்சாச்சு. நேற்று வச்ச சாம்பார் இருந்துச்சா, அதை அப்படியே சூடு பண்ணி வச்சுட்டேன். போயிட்டு வரவே பார்த்தீங்கன்னா ஒரு 9 o'clock ஆயிருச்சா. கொஞ்சம் chicken இருந்துச்சு, அப்படியே பெரட்டினாப்புல மசாலா போட்டு வச்சிடலான்னு தான் இருக்கேன். எப்பயும் போல தான் நம்ம ஐயோ இன்னைக்கு பேசவே விட மாட்டேங்கிறாங்க. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா அப்புறம் ஒரு முடிவில் தான் இருக்கா, என்னை பேச விடக்கூடாதுன்னு சொல்லிட்டு பின்னாடி உட்காந்து அந்த கத்து வாய்ஸ் ஓவர் பண்ணிக்கிட்டு இருக்கா. அவளும் பேசுறேன்னு சொல்லிட்டு பேசிக்கிட்டு இருக்கா.
chicken வந்துட்டு எப்பயும் நான் செய்வேன்ல மசாலா போட்டு அந்த மாதிரி தான் ரெடி பண்ணிட்டு இருந்தேன். அப்படின்னு அம்மாவுக்கு வந்துட்டு நாளைக்கு ஸ்கூல் லீவுன்றனால இன்னைக்கு தொழுகை கிளம்பிட்டாங்க. அம்மா போவாங்களா, அவங்க கூட சேர்ந்து போயிடுவா. நம்ம அஃப்ரா குட்டி குட்டியாக இருக்கிறதுனால நான் போகிறதில்ல. அங்கே போகணுன்னு வைங்களேன், யாரையுமே தொழுக விட மாட்டா. நம்ம தொழுகிறது டிஸ்டர்ப் ஆகிறதும் இல்லாமல் அடுத்தவங்களையும் டிஸ்டர்ப் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு நான் போகிறதில்ல. வீட்லேயே வந்துட்டு முடிஞ்ச அளவுக்கு தொழுதுக்கிருவேன். தராவியான்னு ஸ்பெஷலாலாம் தொழுக மாட்டேன். அவ்வளோதான். சிக்கனும் பார்த்தீங்கன்னா நல்லா எண்ணெயிலேயே மசாலா போட்டு வதக்கி விட்டுட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றிட்டு அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நெக்ஸ்ட் வேலையை ஸ்டார்ட் பண்ணியாச்சு. நெக்ஸ்ட் என்ன, எப்பயும் போல் நம்ம அஃப்ரா குட்டியை பார்க்குற வேலை தான். ஒரு சிஸ்டர் கூட கேட்டிருந்தாங்க, நீங்கள் வீட்லேயே தராவி தொழுக மாட்டீங்களா சிஸ்டர்னு சொல்லிட்டு. அப்படி நான் ஸ்பெஷலாக தொழுகிறதில்ல சிஸ்டர். உண்மையாக போனால் நான் 5 வேளை வந்துட்டு ப்ராப்பராக தொழுகுவேன். மற்றபடி தராவியாக தொழுகிறது இல்லை. அஃப்ரா குட்டி பிறக்கிறதுக்கு முன்னாடி அஃப்ரீன் அம்மா கொஞ்சம் பெருசாக இருந்தாங்கல்ல, அப்போல்லாம் போயிடுவேன். இந்த ஒரு 2 இயர்ஸாக மட்டும் தொழுகிறது இல்லை. இன்ஷால்லா வந்துட்டு அஃப்ரா குட்டிக்கு நெக்ஸ்ட் இயர் 3 இயர்ஸ் ஆயிரும்ல, அப்போ வந்துட்டு நம்ம சொன்ன பேச்சில் கொஞ்சம் கொஞ்சம் கேட்பாங்க. இன்ஷால்லா வந்துட்டு தொழுக போகலாம். கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். அதுக்கு தான் எங்கள் அம்மா சொல்லுவாங்க, நான் வந்துட்டு ஒரு 17 18 இருக்கும் போதெல்லாம் சொல்லுவாங்க, அம்மா இந்த வயசுலேயும் நல்லா தொழுதுவா கேட்டுக்கோ, அப்புறமா வந்துட்டு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும், நீ இதை நினச்சி தான் சொல்லியிருப்பாங்க போல இருக்கு. இன்ஷால்லா வந்துட்டு சரியாயிரும் எல்லாமே. அப்புறம் எல்லா வேலையும் முடிஞ்சு போச்சு நம்ம வீட்டில். எப்பயும் போல் அடுப்பெல்லாம் க்ளீன் பண்ணிட்டு அந்த என்ன சொல்கிறது, அந்த டைல்ஸையும் க்ளீன் பண்ணி விட்டுருவேன். கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் நமக்கு வேலை. எல்லார் வீட்லேயும் பண்ணுறது தான். நான் பார்த்தீங்கன்னா இப்படி தான் அப்பப்போ க்ளீன் பண்ணிடுவேன். எப்போ குக் பண்ணாலும் க்ளீன் பண்ணிடுவேன். மத்தியானம் குக் பண்ணால் அப்போயே க்ளீன் பண்ணிடுவேன். அப்பப்போ அடுப்பு மேலே வந்துட்டு அவ்வளோ வந்துட்டு என்ன சொல்கிறது, அழுக்கு இல்லாமல் பார்த்துக்கிருவேன். அவ்வளோதான். இந்த அடுப்பு பார்த்தீங்கன்னா என்னோடய ஃபேவரட். அதனால் வந்துட்டு எப்பயும் நான் வந்துட்டு க்ளீனாக வச்சுக்கிருவேன். அவ்வளோதான். நம்ம வீட்டில் வேலையெல்லாம் முடிஞ்சிருச்சு. நம்ம அஃப்ரா குட்டி பார்த்தீங்கன்னா சாப்பிடாமலே தூங்கிட்டாங்க. மேடமு தொட்டியில் ஆடிக்கிட்டே இருந்தால் அப்படியே தூங்கிட்டா. அதோட நம்ம தொழுதுட்டு வந்துடலான்னு சொல்லிட்டு நான் ரெடி ஆனால் மேடம் வந்துட்டு எந்திரிச்சிட்டாங்க. அப்படியே கட்டிலில் போட்டு தூங்க வச்சுட்டு இருந்தேன். நேற்று பார்த்தீங்கன்னா நிறைய பேர் எனக்கு கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. அதெல்லாம் பார்க்கும்போது நம்ம சேனலை பார்த்துட்டு இவ்வளோ பேர் நமக்கு சப்போர்ட் பண்ணுறாங்க, இவ்வளோ லவ் கொடுக்குறாங்க, ஒரு மாதிரி நல்லா இருந்துச்சு. எப்படி சொல்கிறது, என் மேலே கேர் பண்ணி நான் ஒரு விஷயத்துக்காக கவலைப்படுறேன்னு சொன்னோன்னே அவ்வளோ பேர் வந்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. உண்மையாக சொல்கிறேன், மனசார அவ்வளோ சந்தோஷமாக இருந்துச்சு. சொல்கிறதுக்கு வார்த்தையே இல்லை. இந்த மாதிரி தான் நான் எக்ஸ்பெக்ட் என்ன சொல்கிறது, இந்த மாதிரி நான் நினச்சி கூட பார்த்ததில்ல. நம்ம சேனலெல்லாம் யார் பார்ப்பாங்க, நமக்காகலாம் யார் கமெண்ட் பண்ணுவாங்க, இவ்வளோலாம் யோசிப்பாங்களா அப்படின்னு நான் நினச்சி கூட பார்க்கல. என்னன்னு சொல்ல தெரியல. ஒரு மாதிரி நல்லா இருந்துச்சு. அல்லாஹ்க்கு thanks சொல்லிக்கிறலாம். இவ்வளோ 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 சொல்கிறது, இவ்வளோ சொந்தம் எனக்கு கிடைச்சதுக்காக. நம்ம அஃப்ரா குட்டி பார்த்தீங்கன்னா கொஞ்ச நேரம் நல்லா தூங்கிட்டாங்க. நல்லா ஒரு 11:30 மணிக்கே எழுந்திரிச்சு உட்காந்துக்கிட்டு அக்காவை போடு அக்காவை போடுன்னு சொல்லிட்டு இருந்தா. அவங்க அக்கா வந்துட்டு பென்ட்ரைவ்ல video இருக்குமா, அக்கா அஃப்ரீன் அம்மாவோட குட்டீஸ் என்ன சொல்றது சின்ன பிள்ளையில இருந்த video அதை போட்டுட்டு பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. அஃப்ரீன் அத்தா பார்த்தீங்கன்னா ஒரு 12 மணிக்கா வந்துட்டாங்க. அவங்களோட அட்டகாசம் பண்ணிட்டு இருந்தாங்க. அஃப்ரீன் அம்மா வந்துட்டு இன்னைக்கு அம்மா வீட்டில் தூங்கிட்டாங்க. 12:10க்கு எப்படி பண்ணிட்டு இருக்கா பார்த்தீங்களா. இனிமே தான் நாங்கள் சாப்பிடணும். இன்னைக்கு டே பார்த்தீங்கன்னா எனக்கு இப்படி தான் இருந்துச்சு.
போயிட்டால கூப்பிடு, அஃபீனே கூப்பிடு,
அல்ஹம்துலில்லாஹ் ரொம்ப நல்லா இருந்துச்சு. என் மேலே பாசமாக நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருந்தீங்கல்ல,
வான்னு சொல்லு.
அவங்களுக்குலாம் ரொம்ப என்ன சொல்கிறது, ரொம்ப thanks. என் ஃபேமிலிக்காக துவா பண்ணிக்கோங்க. அவங்க அக்கா இல்லையா எப்படி கூப்பிட்றா பாருங்களேன்.
காலைல வந்துருவா வா. காலைல ட்ரெஸ் எடுக்க போகணும் வா. ஆமா, வேற என்ன சரி போடுவோம்.
போவாங்க.
தள்ள வருவா வா, நாளைக்கு காலைல வந்துருவா வா, வந்துருவா வா.
பேசும்போதே பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி எமோஷ்னல் ஆயிடுச்சு. இன்னைக்கு பார்த்தேன்ல ஒரு சிஸ்டர், அவங்கள பார்த்துட்டு என்ன சொல்கிறது, ஒரு மாதிரி சந்தோஷமாக இருந்துச்சு. எனக்கு வந்துட்டு அவ்வளோ எக்ஸ்ப்ரெஸ் பண்ணி பேசவும் தெரியலை, ஒரு மாதிரி இருந்துச்சு. அவ்வளோதான். நீங்கள் என்கிட்ட வந்து பேசுறது அவ்வளோ சந்தோஷமாக இருந்துச்சு சிஸ்டர். நீங்கள் இந்த video பார்க்குறீங்கன்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள்.
அத்தா அத்தா கூப்பிடு, கூப்பிடு அத்தா, சாப்பிட வாங்க, டைம் ஆயிடுச்சு. எவ்வளோ நேரம் ஆச்சு சொல்லு. நோன்பு வேற வைக்கணும் சொல்லு.
என்னம்மா?
நோன்பு வேற வைக்கணும் சொல்லு.
ஆ மேடம்.
வந்துட்டாங்களா? சரி சாப்பிடலாம்.